அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 17வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய உள்ளத்தை நான் மகிழ வைக்கப் போகின்றேன் என்று. எப்பேற்பட்ட ஆசிரின் காரியம்! அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், மகிழ வைக்கப் போகின்றார் அப்படி என்று. ஆமா, நீங்க என்னென்ன காரியங்கள் குறித்து துக்கமாக இருந்தீர்கள் நேற்று வரை, ஏன் இப்போ வரைக்கும் என்னென்ன காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கின்றது? குடும்ப பிரச்சனையா, குழந்தைகள் குறித்த பிரச்சனையா, அலுவலகத்தில் பிரச்சனையா, அல்லது சமுதாயத்தில் பிரச்சனையா? என்னென்ன பிரச்சனைகள் இன்னைக்கு வரைக்கும் உங்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கின்றன? அவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இன்றைய நாளில் ஆண்டவராகிய அப்பா நமக்கு மாற்றிக் கொடுக்க போகின்றார். உங்களது வாழ்க்கையில் துக்கத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக அவர் உங்களை மகிழ செய்ய போகின்றார். வேதம் சொல்லுகின்றது அல்லவா, துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக அப்பா தகப்பன் உங்களை மகிழ செய்வார் என்று. அது உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கப் போகின்றது. நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். நம்புங்கள், ஆண்டவராகிய தகப்பன் அப்பா இன்று உங்களை மகிழ வைக்கப் போகின்றார். இன்றைய மகிழ்வு இன்றோடு முடிந்துவிடப் போவதே கிடையாது. ஏன்னா அப்பா தரக்கூடிய மகிழ்வு முடிவில்லாத மகிழ்வு. இந்த மகிழ்வை நீங்கள் எடுத்துக்கொண்டு நாளைய நாள், அதற்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்று மகிழ்வோடே நீங்கள் வாழப் போகின்றீர்கள். மகிழ்விற்குள்ளாக நீங்கள் செல்லப் போகின்றீர்கள். இந்த மகிழ்வை தரக்கூடிய அப்பாவுக்கு உங்களது இதயத்தால் நன்றி சொல்லுங்கள். இதயத்தால் நன்றி சொல்லி பாருங்கள். இன்று மாத்திரம் அல்ல, என்றும் எப்பொழுதும் உங்களது வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.